ஆஹா ஆஹா, இயற்கையே அழகுதான்ப்பா. அடடடடா, பார்க்கும்போதே இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கு மனசு எப்படி குளு குளுன்னு இருக்கு. செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. என்னடா சாங்கா போடாம இவன் பாடுறானேன்னு பார்க்குறீங்களா? ஆட ஏன்பா சாங்கா போடுவேன், அப்புறம் இசைஞானி ஐயா என் மேலே கேஸ் போடுவார், இதெல்லாம் தேவைதானா? அதுக்கு தான் நானே பாடுறது. மக்களே, இந்த இயற்கை ரசிங்க. அதே நேரத்தில் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராஜா ராணி யூடியூப் சேனல் மறந்துடாதீங்க. அந்த பட்டனை தலைமையிலே ஒரே போடு மொட்டையில் போட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும். ஆ பெல் பட்டன் அமுக்குங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் என்ன தோணுதோ நல்ல கமெண்ட்டாக போடுங்க. வரட்டுமா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நானே வரல, அப்புறம் என்ன அடுத்த வீடியோங்களா? நான் வரணுன்றது அவசியம் இல்லைங்க. ஆ உங்களை எனக்கு தெரியும், நீங்கள்லாம் என் சேனலை அவ்வளோ லைக் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். மறந்துடாதீங்க, லைக்கு சப்ஸ்கிரைபரு. ஆ ஆ இப்போ வரப்போகுது பார் ராஜா, எவ்வளோ லைக்கு சப்ஸ்கிரைபர்னு. ஒரே நாளில் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் என் சேனலுக்கு அள்ள போகுது. ஆ வீடியோ கட் பண்ணிடலாம்.